அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். ஜூமில் எப்படி ப்ரொஃபைல் பிக்சர் வைப்பது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஜூம் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஜூமில் உள்ளே போயிட்டு சைனப் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். சைனப் கொடுக்காம நீங்கள் ஜூம் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் லிங்க் டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மீட்டிங் உள்ளே வந்துடும். ஆனால் வந்து நீங்கள் ப்ரொஃபைல் பிக்சர்லாம் வைக்க முடியாது. அதனால் வந்து கம்பல்சரி சை சைனப் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ப்ரொஃபைல் பிக்சர், உங்களுடைய டிஸ்பிளே நேம் எல்லாமே வைக்க முடியும். இப்போ சைனப் பண்ணிடுறோம். பெர்த் இயர் எல்லாத்துக்கும் அவங்களுடைய பெர்த் இயர் கேட்கும், அதை கொடுத்து கன்டினியூ பண்ணிக்கோங்க. மெயில் ஐடி கேட்கும், உங்களுடைய மெயில் வந்து போட்டுக்குங்க, கொடுத்து கன்டினியூ பண்ணிக்கோங்க. உங்கள் மெயிலுக்கு வந்து ஒரு சிக்ஸ் டிஜிட்டில் கோட் நம்பர் வந்திருக்கும். அந்த கோட் நம்பரை இதில் என்ட்ரி கொடுங்க. Two five zero three eight six two five zero three eight six. இப்போது ஃபஸ்ட்டு நேம், லாஸ்ட் நேம். அடுத்தது உங்களுக்கு பாஸ்வேர்டு கொடுத்துக்குங்க. First letter big letter, big letter, small letter, at special character போட்டுக்குங்க. Last number. இந்த மாதிரி வந்து நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் அக்கௌண்ட் கன்டினியூ கொடுத்துருங்க, கனெக்ட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து நீங்கள் சேவ் பண்ணுறது சேவ் பண்ணிக்கோங்க செட்டிங்ஸில். அடுத்தது வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய மொபைல் நம்பர் அல்லது மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே என்ட்ரி பண்ணிக்கோங்க. சேவ் கொடுத்துருங்க. உங்கள் மெயில் ஐடியில் உள்ளே போய்க்கிங்க. அப்படியே வந்து கண்ணி கொடுத்துங்க. இதை அக்சஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே செலக்ட் ஆல் கொடுத்து அக்சஸ் பண்ணிடுங்க. கண்ணி கொடுத்துருங்க. கீழே கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் மெயில் ஐடியில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே கன்டினியூ பண்ணிக்கோங்க. அக்சஸ் பண்ணியாச்சு. இப்போ டோட்டலாக வெளியே வந்துட்டு உங்களுடைய ஜூமுக்கு போயிருங்க. டிஸ்பிளே நேம் எல்லாத்தினுடைய டிஸ்பிளே நேம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க குரூப்பாக இருந்தது அப்படின்னா முன்னாடி நம்பர் போட்டிங்கன்னா ஒரே மாதிரி உங்கள் குரூப்னால் உங்கள் குரூப் வரக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எங்களுடைய குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் த்ரீ அப்படின்னு போட்டு ஸ்பேஸ் விட்டு எங்கள் குரூப் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு மேலே ஷார்ட் ஃபார்மாக உங்களுக்கு பின்னாடி உங்கள் குரூப் நேம் வந்து போடுறோன்னா தாராளமாக போட்டுக்கங்க. எங்கள் குரூப் டிபிஎம் அப்படிங்கிறத நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். கண்ணி கொடுத்துருங்க. செக் it out கொடுத்துருங்க. Not now, get started. இப்போ வந்து இந்த இடத்துல மோர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடியோடு வருது பாருங்கள். இந்த இடத்துக்கு டச் பண்ணுங்கள். இப்போது மேலே ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அப்போது அந்த இடத்துக்கு டச் பண்ணிவிட்டு சூஸ் ப்ரொஃபைல் ஃபோட்டோ அளவு கொடுத்துக்குங்க.
இப்போது இந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோ இப்போ நான் வைக்கிறேன், பாப்பா ஃபோட்டோ. கரெக்டாக இந்த ரேஞ்சில் இருக்கிற அளவுக்கு வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். சேவ் கொடுத்துங்க. இப்போ வந்து ஃபோட்டோ ஆட் ஆயிடுச்சு, டிஸ்பிளே நேம் வந்துருச்சு. இவ்வளோ தான், ரொம்பவும் எளிமை. இனிமேல் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இனி வந்து நீங்கள் வந்து ஜூமில் வந்து அட்டன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணி வச்சிங்கனாலும் உங்களுடைய ஃபோட்டோ வந்து ப்ரொஃபைல் வந்து அழகாக பேசக்கூடிய நபர்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிங்க. Thank you.